அரசியல், திரைப்படத்துறை ஆகிய இரண்டிலும் நிகரற்ற புகழோடு விளங்கிய puratchi thalaivi amma அடியெடுத்து வைத்த அத்தனை துறைகளிலும் வெற்றிகளை குவித்து சாதனை படைத்தவர். மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும், மக்களின் துயரங்களை போக்கி அவர்களின் நல்வாழ்விற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற அம்மாவின் நீண்டகால லட்சியங்களை சிறப்பாக நிறைவேற்ற அவரது அரசியல் வாழ்க்கை பெரிதும் உதவியது. அரசியல் வாழ்க்கையில் அம்மா நிகழ்த்திய அரும்பெரும் சாதனைகளை அவரது பிறந்த நாளில் நினைவு கூர்வோம்.
சாதனை நூறு கண்ட தாய், வாழும் சரித்திரமாகி நின்ற தாய், எங்கள் தாயாகி வந்த தாய், நம் நாட்டுக்கு முன்னேற்றம் தந்த தாய்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற மாபெரும் மக்கள் சக்தியின் வழிகாட்டுதலோடு கலை பயணத்தில் வெற்றி வாகை சூடிய puratchi thalaivi amma தொடர்ந்து அரசியல் பயணத்திலும் அவரோடு தன்னை இணைத்துக் கொண்டார். புரட்சித் தலைவி அம்மாவின் துணிச்சலையும் தீமையை எதிர்ப்பதில் அவர் காட்டிய தீவிரத்தையும் கண்டு வியந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசியல் பயணத்தில் முக்கிய இடத்தை புரட்சித் தலைவி அம்மாவுக்கு வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மாவை அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்ட எம்ஜிஆர் அடுத்த ஆண்டு அவரை கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக்கினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக புரட்சித் தலைவி அம்மாவை நியமித்தார் எம்ஜிஆர். அம்மாவின் ஆளுமை திறன், கழகத்தை கட்டிக்காக்கும் பேராற்றல் ஆகியன aiadmk என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு அவசியம் என்பதை உணர்ந்த எம்ஜிஆர் தனக்கு பக்கபலமாக செயலாற்ற வேண்டுமென்ற நோக்கில் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிய முக்கிய பொறுப்புகளை அம்மாவுக்கு வழங்கினார். அளவற்ற அறிவாற்றல், நிகரற்ற நினைவாற்றல், தன்னிகரில்லா செயல்திறன் ஆகியவற்றால் அரசியலில் சாதனைகளை குவித்தார் puratchi thalaivi amma. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சிகால சாதனைகளில் மிக முக்கிய சாதனையாக கருதப்படும் சத்துணவு திட்டத்தில் உயர்மட்ட குழு உறுப்பினராக புரட்சித் தலைவி அம்மாவை எம்ஜிஆர் நியமித்ததால் அம்மா தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் மேற்கொண்டு சத்துணவு திட்டத்தை மேம்படுத்த உதவினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இறுதியில் நடைபெற்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் aiadmk கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி பெற்றதற்கு புரட்சித் தலைவி அம்மாவின் இரவு பகல் பாராத சூறாவளி தேர்தல் சுற்றுப்பயணம் முக்கிய காரணமாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இடைத்தேர்தல்கள் உள்ளிட்ட தேர்தல்களிலும் புரட்சித் தலைவி அம்மாவின் பங்கு அளவிடற்கரியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இயற்கை எய்திய செய்தி தமிழ் மக்களின் நெஞ்சங்களில் பேரிடியாய் இறங்கியது. aiadmk முடிந்துவிட்டதாக எதிர்க்கட்சிகள் எக்காளமிட்டன. இக்கட்டான தருணத்தில் வீறு கொண்டு எழுந்த அம்மாவின் துணிச்சலும் அறிவு அடர்த்தியும் எண்ணற்ற மக்களின் பேராதரவும் அம்மாவின் தலைமைக்கு கிரீடம் சூட்டின.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக மாண்புமிகு அம்மா கழக நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இருவேறாக பிரிந்துவிட்ட கழகத்தை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து தமிழகத்தின் பட்டித் தொட்டிகளிலெல்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விட்டு சென்ற aiadmk எனும் பேரியக்கத்தின் வேரில் நீரூற்றி இரட்டை இலையை புத்துணர்ச்சி பெற செய்தார் puratchi thalaivi amma. அசைக்கவே முடியாமல் தமிழ் மக்களின் மனதில் நீங்காமல் உறுதிபட நிலை கொண்டிருந்த மாண்புமிகு அம்மாவின் செல்வாக்கை சீரழிக்க சதித்திட்டம் தீட்டிய தீய மனம் படைத்தவர்கள், மனிதாபிமானமற்ற மா பாதகர்கள் அம்மாவுக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்த போதும் தமிழக மக்களுக்காகவும் தமிழகத்தின் நலனுக்காகவும் அவற்றையெல்லாம் பொறுமையோடும் தாயுள்ளத்தோடும் தாங்கிக் கொண்டு அரசியல் பயணத்தை தொடர்ந்தார் puratchi thalaivi amma. தமிழக மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு முதன்முறையாக தமிழக முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் அம்மா. உன்னத திட்டமான தொட்டில் குழந்தை திட்டத்தை அம்மா செயல்படுத்தி நாடு முழுவதும் பாராட்டை பெற்றார். அவரது தாயுள்ளத்தை உலகமே வியந்து பாராட்டியது. இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்ற அம்மா தமது சாதனை திட்டங்களை தொடர்ந்தார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மாவின் தன்னிகரற்ற தலைமையின் கீழ் aiadmk அதிக இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. நீண்ட காலமாக நிலவி வந்த காவிரி நதிநீர் பிரச்சினை தொடர்பாக நடுவர் மன்றம் வழங்கிய இறுதி தீர்ப்பை மத்திய அரசிதழில் வெளியிட மாண்புமிகு அம்மா இடையறாத தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசிதழில் வெளியிடப்பட்டது.
இருபத்தி இரண்டு ஆண்டு காலம் நான் நடத்திய இடைவிடாத அயராத போராட்டத்திற்கு கிடைத்த மகத்தான வெற்றி இது. இந்த செய்தி எனக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சியை அளிக்கிறது. விடாமுயற்சி மேற்கொண்டு, அயராத முயற்சி மேற்கொண்டு, போராடி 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 திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் சென்று இறுதியில் நமக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது, மகத்தான வெற்றி கிடைத்திருக்கிறது. மத்திய அரசிதழில், அதாவது பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதிமூன்று தேதியிட்ட மத்திய அரசிதழில் காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அது இன்றுதான் அறிவிக்கப்பட்டது. இன்றுதான் எங்களுக்கு இதனுடைய பிரதி கொடுக்கப்பட்டது.
ஆகவே என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிக மகத்தான பிரம்மாண்டமான வெற்றி என்று நான் சொல்வேன். முப்பது ஆண்டு காலமாக நான் அரசியலில் ஈடுபட்டிருக்கிறேன். இந்த முப்பது ஆண்டு காலத்தில் உண்மையாகவே இன்றுதான் ஒரு சாதனை புரிந்ததாகவும் ஒரு நிறைவும் மன நிறைவும் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை காலமாக எவ்வளவோ பேர் பாராட்டி புகழ்ந்தாலும் ஏதோ ஒரு சாதனை நான் செய்ததாக நான் கருதவில்லை. இன்று நிச்சயமாக இது ஒரு மகத்தான சாதனை என்று கூறுவேன். இன்றுதான் இத்தனை ஆண்டு காலம் பொது வாழ்வில் இருந்ததற்கும் கஷ்டப்பட்டதற்கும் ஒரு மன நிறைவு எனக்கு கிடைத்திருக்கிறது. இது எனக்கும் எனது அரசுக்கும் கிடைத்த வெற்றி. இது காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி. இனிமேல் காவிரி டெல்டா பகுதியில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களுக்கு எதிர்காலத்திற்கு ஒரு உத்தரவாதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இனி காலாகாலத்திற்கும் கர்நாடகம் இந்த காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பின்படி இவ்வளவு தண்ணீர் விட்டாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இன்று ஏற்பட்டுள்ளது.
புரட்சித் தலைவி அம்மாவின் இந்த வரலாற்று சாதனையை பாராட்டும் வகையில் அனைத்து விவசாய சங்கங்கள், காவிரி டெல்டா விவசாயிகளின் அமைப்புகள் சார்பில் தஞ்சை தரணியில் நடைபெற்ற பிரம்மாண்ட பாராட்டு விழாவில் அம்மாவுக்கு பொன்னியின் செல்வி என்ற சிறப்புக்குரிய பட்டம் வழங்கப்பட்டது.
நெல்லுக்கும் சொல்லுக்கும் கலைக்கும் திருத்தலங்களுக்கும் களஞ்சியமாக விளங்கும் இந்த தஞ்சை மாநகரில் அன்பு நெஞ்சங்களாகிய உங்கள் முன்பு பேசுவதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காவேரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பினை மத்திய அரசிதழில் வெளியிடச் செய்து தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்டியதற்காக எனக்கு நன்றி தெரிவிக்கும் விழா இங்கே நடைபெற்று கொண்டிருந்தாலும் இதை தமிழக மக்களுக்கு கிடைத்த வெற்றியாகவே, தமிழக விவசாயிகளுக்கு, குறிப்பாக டெல்டா விவசாயிகளுக்கு கிடைத்த வெற்றியாகவே நான் கருதுகிறேன். இதில் எனக்கு இருக்கும் மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களையெல்லாம் நேரில் சந்திப்பதற்காகவும் தான் இந்த நன்றி தெரிவிக்கும் விழாவில் கலந்து கொள்ள நான் சம்மதம் தெரிவித்தேன். தமிழ்நாட்டின் ஜீவாதார உரிமை பிரச்சனையாக விளங்கி வரும் பல்வேறு நதிநீர் பிரச்சனைகளில் காவேரி நதிநீர் பிரச்சனை மிக முக்கியமானதாகும். தமிழர்களுக்கு காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்கும் மனம் வேண்டும். தன்னலத்தை கொண்டிருப்பவர்களுக்கு தமிழகத்தின் உரிமையை பெற்றுத்தரக்கூடிய மனம் தானாக வராது.
என்னை பொறுத்தவரையில் காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணை மத்திய அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும், காவிரி நீரை தமிழக மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற மனம் என்னிடத்தில் இருக்கிறது. தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய இரத்தத்தில் ஊறிய ஒன்று. இதனால்தான் சுயநலமின்றி தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் நான் செயல்பட்டேன். அதில் நமக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது.
கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குரிய காவிரி நீரை பெற்றுத் தருவதற்காக puratchi thalaivi amma நடத்திய நீண்ட நெடிய சட்ட போராட்டம் வரலாற்று சிறப்பு வாய்ந்தது என்றால் அது மிகையாகாது. இதேபோன்று கேரள மாநிலத்துடன் நீண்டதொரு சட்ட போராட்டம் நடத்தி முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்தி சாதனை படைத்தார் puratchi thalaivi amma.
முப்பத்தி ஏழு ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டம் முதற்கட்டமாக நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்பட்டு தமிழகத்தின் உரிமை நிலைநாட்டப்பட்டுள்ளதற்காக விவசாய பெருங்குடி மக்களாகிய உங்கள் சார்பில் எனக்கு நன்றி தெரிவிக்கும் விழா இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நீதியை கொண்டாடும் விழா, தமிழகத்தின் உரிமை நிலைநாட்டப்பட்டதற்கான வெற்றி விழா என்றே இதனை சொல்ல வேண்டும். இந்த வெற்றி விழாவிலே பங்கேற்கும் வாய்ப்பினை எனக்கு நல்கிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி வேளாண் பெருங்குடி மக்களாகிய உங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரை தமிழக மக்கள்தான் என் மக்கள். அதனால்தான் உங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் முல்லை பெரியார் அணையில் காலம் தாழ்த்தாமல் அதை என்னுடைய சொந்த பிரச்சனையாக கருதி நான் செயல்பட்டேன். நீங்களும் எனக்கு முழு ஒத்துழைப்பை நல்கினீர்கள். இதுதான் வெற்றியின் ரகசியம். இந்த வெற்றி நமது வெற்றி. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி முல்லை பெரியார் அணையில் மீதமுள்ள பலப்படுத்தும் பணிகள் முடிக்கப்பட்ட பின்னர் அணையின் முழு நீர்த்தேக்க மட்டமான நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடி வரையில் உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் வாழ்வு உயர, விவசாயிகள் வாழ்வு வளர, அனைத்து தமிழர்கள் வாழ்வு உயர இடையறாது உழைத்து கொண்டே இருப்பேன்.
காவிரி, முல்லை பெரியாறு நதிகளின் உரிமைகளை மீட்டெடுத்த அம்மா தமிழக மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சினைகளான கச்சத்தீவை மீட்டெடுக்க முழு முயற்சி மேற்கொண்டார். திமுக அரசால் தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை மீட்டெடுக்க தமிழக சட்டசபையில் தீர்மானத்தை நிறைவேற்றினார் அம்மா.
அன்றைக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள்? அன்றைய திமுக முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார்? ஏன் அதை கொடுக்க அனுமதித்தார்? உச்ச நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன். அப்போது இங்கே முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதி. எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க முடியாது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதற்கு திமுக தான் காரணம், அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம். இன்று மீனவர்கள் படும் அல்லல்களுக்கெல்லாம், சகித்துக் கொள்ளும் இன்னல்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான், திமுக தான், திமுக தான். அதை எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதற்கு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் செய்யப்பட வேண்டும். அதே போலவே உச்ச நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தமிழக அரசும் ஒரு நோட்டீஸ் அங்கே ஒரு கவுண்டர் அஃபிடவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மத்திய அரசு என்ன அஃபிடவிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அஃபிடவிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார். இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா? அந்த உணர்வாவது திமுகவிற்கு இருக்கிறதா? அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும், கச்சத்தீவை மீட்க முடியாது, ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது, அது முடிந்து போன பிரச்சனை என்று உச்ச நீதிமன்றத்தில் கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் செய்தது. அதே ரீதியில் தான் தமிழக அரசும் அன்றைய தினம் கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் செய்தது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதற்கு மேல் இதை பற்றி திமுகவினருக்கு பேசுவதற்கு அருகதை இல்லை என்று மீண்டும் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறேன். உண்மையாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் திமுகவிற்கு இருந்தால் அவர்களாக நடவடிக்கை எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது அப்போது தமிழக அரசு, திமுக தலைமையில் இருந்த தமிழக அரசு தன்னை அதே வழக்கில் இம்ப்ளீட் செய்து கொண்டிருக்கலாம் அல்லவா? செய்திருக்க வேண்டாமா? அந்த வழக்கில் தன்னையும் தமிழக அரசு இணைத்திருக்க வேண்டாமா? ஏன் செய்யவில்லை? அதன் பிறகு நான் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்த சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் பிறகு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக தமிழக அரசை இந்த வழக்கில் நான் இணைத்திருக்கிறேன். அந்த காரியத்தை திமுக ஆட்சியில் இருந்த போது ஏன் செய்யவில்லை?
தமிழக மக்களின் நலன் ஒன்றே குறிக்கோளாய் செயல்பட்ட puratchi thalaivi amma அவர்கள் காவிரி, முல்லை பெரியாறு ஆகிய நதிநீர் பிரச்சினைகளை சட்ட போராட்டம் மூலம் வென்று விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்த முதலமைச்சர் அம்மா கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்ட மக்களின் கோரிக்கையை ஏற்று அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ரூபாய் மூன்று புள்ளி இரண்டு ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அரசாணை வெளியிட்டு கொங்கு மண்டல மக்களின் நீண்ட நாள் கனவை நனவாக்கியவர் மாண்புமிகு puratchi thalaivi amma அவர்கள்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பற்றி சில விவரங்களை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். பவானி ஆற்றின் உபரி நீரை பல நீர் ஆதாரங்களுக்கு எடுத்துச் செல்லும் வகையில் அத்திக்கடவு அவிநாசி கால்வாய் திட்டம் ஆயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தயார் செய்யப்பட்டு வெள்ள மேலாண்மை திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற திமுக அங்கம் வகித்த முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசுக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எனது அரசால் அனுப்பப்பட்டது. மத்திய அரசு இதை நிராகரித்து விட்டது. பாசன கட்டுமானங்களை நவீனப்படுத்துவதன் மூலம் சேகரிக்கப்படும் நீரை பயன்படுத்தி பாசன திட்டமாக மாற்றி அமைக்கலாம் என மத்திய அரசு தெரிவித்தது. பவானி வடிநிலத்தில் அமைந்துள்ள காளிங்கராயன் வாய்க்காலின் தலைப்பகுதிகள் தொன்னூற்றி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் தடப்பள்ளி வாய்க்கால் மற்றும் அரக்கன்கோட்டை வாய்க்கால்களின் தலைப்பகுதிகள் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனப்படுத்தப்பட்டுள்ளன. பவானி வடிநிலத்தில் உள்ள பிற பாசன கட்டுமானங்களை நவீனப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகங்களின் ஒப்புதல் பெறுவதற்கும் நிலம் கையகப்படுத்த தேவையான ஆய்வுகள் மேற்கொண்டு ஆவணங்கள் தயாரிக்கவும் தேவையான பணிகளை மேற்கொள்ள ஒரு ஆலோசனை நிறுவனத்தை நியமித்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள மூன்று கோடியே இருபத்தேழு லட்சம் ரூபாய் கடந்த பிப்ரவரி மாதம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. வாக்காளர் பெருமக்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மக்களின் பேராதரவோடு aiadmk தனித்து நின்று முப்பத்து ஏழு இடங்களில் மகத்தான வெற்றி பெற்றது. இது மட்டுமின்றி நாடாளுமன்றத்தில் அகில இந்திய அளவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக aiadmk உருவெடுத்தது. இந்த சாதனைகளெல்லாம் புரட்சித் தலைவி அம்மாவின் சீர்மிகு சிந்தனை, சிறப்பான செயல்திறன், தன்னிகரற்ற ஆளுமை ஆகியவற்றால் சாத்தியமானது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் தமிழக மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக அல்லும் பகலும் அயராமல் பாடுபட்ட புரட்சித் தலைவி அம்மாவின் தலைமையின் கீழ் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் திகழ்ந்தது.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். வெள்ளச்சீரழிவில் வீடு வாசல் இழந்தவர்க்கு தேடி வந்து உதவியவர் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். கட்சி பேதம் பார்த்திடாத கஷ்டப்பட்ட மக்களுக்கு இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். இஷ்டப்பட்டு தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். அரசாங்க ஊழியர்க்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெசவாளர் மக்களுக்கு நெஞ்சார அள்ளி தந்து நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். நெகிழ்ந்து மகிழ்பவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். puratchi thalaivi பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
சாதனை நூறு கண்ட தாய், வாழும் சரித்திரமாகி நின்ற தாய், எங்கள் தாயாகி வந்த தாய், நம் நாட்டுக்கு முன்னேற்றம் தந்த தாய்.